எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் என்ன பார்த்து ஒவ்வொரு நாளும் நான் போகிற வீடியோஸை பார்த்து நீங்களும் வீட்டில் செய்யலாம், செஞ்சு பயனடைஞ்சு கொள்ளும். இப்போ வந்து ஆரம்ப கட்டமா ஆரம்ப கட்டம் தொடங்குறாங்களுக்கு வந்து எப்படி எப்படி செய்யறேன்னு சொல்லித்தாங்க, சரியா? எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா உங்களுக்கு நான் ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு திருப்பி ஸ்போர்ட்ஸ் செய்கிறேன், என் உடம்ப அளவாக கொண்டு வரதுக்கு. அதே மாதிரி அதே நேரத்தில் உங்களையும் கூட்டிட்டு போக போறேன். நீங்களும் என்ன பார்த்து ஒவ்வொரு நாளும் நான் போகிற வீடியோஸை பார்த்து நீங்களும் வீட்டில் செய்யலாம், செஞ்சு பயனடைஞ்சு கொள்ளும். இப்போ வந்து ஆரம்ப கட்டமா ஆரம்ப கட்டம் தொடங்குறாங்களுக்கு வந்து எப்படி எப்படி செய்யறேன்னு சொல்லித்தாங்க, சரியா? நெஞ்சுக்கும் கையுக்கும் எப்படி செய்யறது என்று பார்ப்போம். புஷ்அப் அடிக்க போறோம். அதில் வந்து டைமர் நான் போட்டிருக்கேன். எனக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறபடியா நான் ஒவ்வொரு ஒவ்வொரு செட்டுக்கும் இடையில வந்து முப்பது செகண்ட் தான் எடுப்பேன். நீங்க வந்து அதை ரெண்டு நிமிஷம் ஆக்கி கொள்ளலாம், உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி பாருங்க, சரியா? நம்மளா ஆரம்பத்தில் தொடங்குறார்கள் ரெண்டு நிமிஷம் தான் எடுக்க வேணும் ஒவ்வொரு செட்டுக்கு இடையில. நான் இப்போ வந்து முப்பது செகண்ட் எடுத்து செய்ய போறேன். ரைட், தொடங்குவோம். முதலாவது அகட்டி வச்சு நெஞ்சுக்கு, முதுகுக்கு, கைக்கு எல்லாம் செய்யற மாதிரி, வயிற்றுக்கு எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் முடியும். ஓகே, தொடங்குவோம். ஸ்டார்ட். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்போ முப்பது செகண்ட் இடைவெளி விடுவோம். திருப்பியும் அதே மாதிரி அகட்டி வச்சு பத்து, அப்படி மூணு செட் போட வேண்டும். அகட்டி வச்சு ரெண்டாவது ரெடியாகும். ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
அதே நேரத்தில் வந்து புதுசாக தொடங்குறாங்களுக்கு, குறிப்பாக இளைஞர்கள் பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இந்த வீடியோஸ் பார்க்குறீங்க. நீங்க எல்லாரும் பலமா வரணும். அதுக்கு என்ன சாப்பாடு சாப்பிடணும் என்றதையும் ஒரே நேரத்தில் சொல்லித்தரேன். புரோட்டீன் இல்லாம நேச்சுரலா எப்படி பாடி உடம்பை வந்து ஷேப்பா கொண்டு வர, பலமா கொண்டு வரதுன்னு சொல்லித்தரேன். மூன்றாவது ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்போ வந்து அடுத்தது சோல்டருக்கு நேர நேர நார்மலா செய்யணும். நார்மல் புஷ்அப். அதுல பத்து பத்தா மூணு தடவை. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இன்னும் ரெண்டு செட் இருக்கு. ஒவ்வொரு தடவையும் நீங்க செய்யக்க உங்களோட நெஞ்சு வந்து தரையில தொடுற மாதிரி பார்த்துக்கணும். தொட்டு எழுப்புற மாதிரி உங்களோட உடம்பு வந்து நேரா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. முப்பது செகண்ட்ல செய்ய கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இதை ரெண்டு நிமிஷம் எடுத்து செய்ய கொஞ்சம் சுலபமாக இருக்கும். ஆரம்பத்தில் தொடங்குற நீங்க வந்து ரெண்டு நிமிஷம் ரெண்டரை நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
மூணு செட் செய்வோம். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி வந்து ஒடுக்கி வச்சு எப்படி வச்சு செய்ய போறோம். இது பத்து செய்யறது கஷ்டம். ஆரம்பத்துல நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கல, நீங்க வந்து இப்படி வச்சுட்டு முழங்கால வச்சு செஞ்சு போடலாம். இப்படி இப்படி செஞ்சு போடலாம். சரியா? நார்மலா செய்ய போறோம். காலை பிரிச்சு வைங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. புதுசா தொடங்குறவங்களுக்கு இந்த புஷ்அப் எப்பயும் கஷ்டமா தான் இருக்கிறது. இது நீங்க முழங்கால இருந்து செய்யற வருஷத்துல காலப்போக்குல உங்களுக்கு ஈஸியா வந்துடும். ரெண்டாவது செட் செய்வோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ரைட். கடைசி செட்டோடு போடணும். கரங்கால் செய்யல கலைக்குது. இது முடிய ஒவ்வொரு நாளும் நான் என்ன சாப்பிடணும்னு சொல்றேன். அது சாப்பிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கொழுப்பு கரையிறது ஈஸியா இருக்கும் நேச்சுரலா. அதே மாதிரி உங்களோட மசில்ஸ் வந்து இரும்பு மாதிரி ஒரு பழம். அதை சாப்பிட்டு பாருங்க. ஒரு ஆறு மாசம் ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளவு சொல்லுவீங்க. அது ரைட், கடைசி செய்வோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
இவ்வளவுதான். இதை வந்து நீங்க தொடர்ச்சியா செய்யணும். இன்றைக்கு செஞ்சா நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கணும், அடுத்த நாள் செய்யணும், அடுத்த நாள் ரெஸ்ட் எடுக்கணும். அப்படியே ஒன்றரை ஒரு நாளைக்கு செய்வோம். கிழமையில மூணு தடவை செஞ்சா காணும் உங்களோட செஸ்ட் ஆம் எல்லாம் வந்து நீட்டாகும், நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு காட்டுறேன் என்ன சாமான்னு சொன்னா, சீரகம் நேற்றிரவு ஊற போட்டது, சீரகம்ன்றது சோம்புன்றது, அதோட வந்து உலர்ந்த திராட்சை அது ஒரு பத்து போட்டிருக்கேன். இது ரெண்டையும் இப்போ வடிச்சிட்டு உலர் திராட்சையை வந்து சாப்பிட வேணும், அடுத்ததை குடிக்க வேணும். மற்ற வந்து தண்ணியில ஊறம் போட்ட பாதாம். இந்த பாதாமை வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஏழு சாப்பிடுங்க. இரவு ஊற போட்டு காலமாக சாப்பிடுங்க. ஸ்போர்ட்ஸுக்கு பிறகு சாப்பிடலாம், ஸ்போர்ட்ஸுக்கு முன்னாலும் சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு வாங்க, உங்களோட உடம்புல ஒரு வித்தியாசமான பலம் கொண்டு வரும். உங்களோட உடம்பு வந்து அப்படியே இரும்பாகிறது ஒரு ஆறு மாசத்துல வரும். இதுல வந்து மூன்று ஊர்கோழி முட்டை மூன்று இருக்கு. அதுல தேசிக்காய் ஒரு தேசிக்காய் வெட்டி பிடிக்குங்க. கொஞ்சம் போட்டு ஒரு மிக்சி அப்படியே ஒரு குழுக்கள் அப்படி ஆட்டி போட்டு மணந்தீங்கன்னா வெடிக்க மணக்காத. ரெண்டா தேசிக்காய் அப்படி வந்து எல்லாத்தையும் வெட்டிடும். குடிக்கும் போது உங்களுக்கு ஒரு வாடையும் வராது. அவ்வளோதான். புரோட்டீன் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. இதை செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு தேவையான அளவு புரோட்டீன் இதுல இருந்து கிடைக்கும். சரியா?